பண்ணல, முஹாஜிர்கள் எல்லாருமே அவர்கிட்ட பையத் பண்ணல. வெயிட் பண்றாங்க. என்னதுக்கு வெயிட் பண்றாங்க? இது Islam த்தில் உள்ளதில்லை, எல்லாம் சேர்ந்து ஒன்னாகணும். தலைமையில ஒரு தலைமையின் கீழே தான் செய்வோமே தவிர இந்த குழுக்களுக்கு செய்யற விளையாட்டு கிடையாது. ஒன்னா விடான்ட்டாங்க, ஒருத்தர் செய்ய மாட்டாங்க, ஒருத்தர் செய்யல, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்ப ஆகுது? கடைசியா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து ஒரு தலைவர் எல்லாத்துக்கும் சேர்த்து, அத்தனை குரூப்புக்கும் சேர்த்து ஒரே ஒரு தலைவர் என்று அபூபக்கர் தீர்மானம் ஆகுற வரைக்கும் 3 நாள் ஆச்சு. இதுக்கு எந்த ஒரு நாட்டிலும் இப்படி இருந்ததா உலக வரலாற்றுல? செத்த அடுத்த நிமிஷம் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுவான், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆகணும். ரசூலுல்லாஹ் மௌத்தா போன பிறகுதான் 3 நாள் தலைமை இல்லாம இருந்துச்சு மதீனாவுல. அதனால 3 நாள் அடக்கம் பண்ணாங்க. ரசூலுல்லாஹ் அடக்கம் பண்றதுக்கு 3 நாள் ஆச்சு. என்ன காரணம்? தலைவர் முன்னெடுத்து செல்ல தலைவர் வேணும்ல, தலைவர் இல்ல 3 நாளா. அப்ப 3 நாளா பல விவகாரங்கள் நடந்து 3வது நாள் ஒரு தலைமை உண்டான பிறகுதான் எல்லாரும் அபூபக்கர்ட்ட வந்து உறுதிமொழி கொடுத்தாங்க. அப்ப எனக்கு ஒரு அமீர் உனக்கு ஒரு அமீர் என்ற அந்த ஆர்குமெண்ட் சிலரால் கிளப்பப்படும் பொழுது ஒரு அன்சாரியும் போய் அங்க பையத்து பண்ணல, ஒரு முஹாஜிரும் போய் இங்க பையத்து பண்ணல. என்ன பண்ணாங்க? பையத்து அப்படி கிடையாது. ஒரு தலைவன் வரணும், டோட்டல் சமுதாயத்துக்கு ஒரு அமீர் வரணும், ஒரு ஜனாதிபதி வரணும், ஒரு இமாம் வரணும். அப்படிப்பட்ட இமாம் வர்ற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம்? Islam த்துல அமீர் இமாமிட்ட பையத் என்பது வந்து ஒரே யூனிட்டாக, ஒரே ஜமாத்தாக, ஒரே ஆட்சியாக வரும் பொழுது செய்ய வேண்டியது. குழுக்களுக்கு, இயக்க தலைவர்களுக்கு சின்ன சின்ன 10 பேர், ஊருக்கு 10 பேர் உட்கார்ந்துட்டு அவன் பையத்து கேட்கறான், நீ நம்மள்ட்ட சேர்ந்துருங்க, நம்ம கூட்டு சேர்ந்துருங்க, நம்மள்ட்ட பையத்து பண்ணிருங்க. பையத்தினால வர்ற கேடு ரெண்டாவது இருக்கு, அப்புறம் சொல்றேன். பையத்து என்பது எவ்வளவு பெரிய பாயசம் என்பதை, விஷம்ங்கிறத அப்புறம் நான் சொல்லுவேன். அதுக்கு பிறகு எப்படியெல்லாம் மெண்டலாக நம்ம மாறுவோம் அது நான் ரெண்டாவது சொல்லுவேன். முதல்ல ஆதாரம் இருக்கா என்ற அடிப்படையில் தான் பேசிட்டு இருக்கிறோம். அப்ப இன்னொன்னு பாருங்க, அதாவது இது ஒரு சம்பவம், முஸ்னத் Ahmed ல வரக்கூடிய ஒரு சம்பவம். 5646வது Hadhees முஸ்னத் Ahmed ல. Ahmed ஹம்பல் இருக்காங்க இல்லையா, அவங்க காலத்துல. அதாவது அபூ சயீத் அல் குத்ரி இருக்கிறார்ல, அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா 2 அமீருக்கு பையத் பண்றாரு. நல்லா கவனிக்கணும். அபூ சயீத் அல் குத்ரி வந்து 2 அமீருக்கு பையத் பண்றாரு. எப்படி பையத் பண்றாருன்னா, ஒரு மக்கள் முடிவெடுக்காம இருக்காங்கல்ல, முடிவெடுக்காம இருக்கக்கூடிய அந்த நேரத்துல இப்னு சுபைர் மட்டும் தன்னை அமீருங்கிறார், அவர் மீது பையத் பண்ணிவிடுறார். யாரு? அபூ சயீத் அல் குத்ரி ஒரு சஹாபி, அவர் ஒரு சஹாபி. அப்துல்லா இப்னு சுபைர் அவரும் ஒரு சஹாபி தான். அவர் தலைமையில வந்து ஒரு ஆட்சி உண்டாகுது, தன்னை தலைவர் அறிவிக்கிறாரு. ஆனா அவரை எல்லாரும் ஏத்துக்கல. அறிவிச்சவன் என்ன பண்றாரு, அவசர அவசரமா போய் இவர் பையத் பண்ணிவிடுறாரு. யார் பையத் பண்ணிடுறா? அபூ சயீத் அல் குத்ரி. அதுக்கப்புறம் என்னடான்னு கேட்டா அவர் தலைமையில வந்து ஆட்சி உண்டாகல. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டா வந்து ஜெய்ஷிபுனு தல்ஜாங்கிற ஒரு தலைமையில சாமுவாசிகள் எல்லாம் ஒன்று சேர்றாங்க. அவர் பக்கம் கூட்டம் அதிகமாகுது. அப்ப அவர்கள் இழுத்துட்டு போறாங்க இவரை. அங்க போய் ஒரு பையத் பண்றாரு, நீங்க உங்க பக்கம் மக்கள் எல்லாம் வந்துட்டதுனால நான் உங்கள்கிட்ட பையத்து பண்றேன் அப்படின்னு. இந்த செய்தி இப்னு உமருக்கு தெரியுது. அப்துல்லா இப்னு உமர் சொன்னோம்ல ஏற்கனவே, அவருக்கு தெரியுது. இப்ப சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சுட்டாங்கன்னு பாருங்க. அவர் கூப்பிட்டு கேட்கறாங்க, நீ என்னப்ப ரெண்டு அமீருக்கு பைய செஞ்சிட்டிய, பெரிய தப்பு, அவசரப்பட்டுட்டிய, ஒரு குழுவோட தலைவன் பைய செஞ்சிடக்கூடாத, எல்லாரும் அதன் கீழே ஒன்னா சேர்றாங்களா, அவ்வளவு பேரும் ஒன்றுக்கு வர்றாங்களான்னு பார்த்தானப்பா நீ செய்யணும், டக்குன்னு ஒரு ஆளு நான் தான் தலைவர்னு பண்ணிப்புட்டியப்பா, அவசரப்பட்டு புட்டிய அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அதுக்கு அபூ சயீத் என்ன பண்றாருன்னு கேட்டா, அதாவது யாருடைய கழுத்துல பையத்து இல்லையோ, மம்மாத்த வலைஸ ஃபீ உனுகிஹி பையத்துன் மாத்த மைத்தத்தின் ஜாஹிலியா, பையத்து இல்லாமல் எவன் மரணிக்கிறானோ அவன் ஜாஹிலியா மரணம் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்களே, அதுக்கு தான் யார்ட்டையாவது பையத் செய்யணுமே செஞ்சுட்டேன் அப்படின்னு இவர் ஒரு நியாயம் சொல்றாரு. ஒருத்தர் தகுதி இல்லதான், ஆனா பையத்துன்னு ஒண்ணு செஞ்சு ஆகணுமே, அந்த கட்டளைக்காக தான் நான் செஞ்சேன் அப்படி விளக்கம் சொல்றாரு. அப்படி இல்லப்பா, எவன்கிட்டயா செய்யணும் ரசூலுல்லாஹ் உன்னை அப்படி ஆக்கிட்டு போகல, அதற்குரிய சூழ்நிலை இருந்து பையத் செய்யாட்டிதான், அது பையத்து செய்வதற்கான சூழ்நிலை இருந்து பையத் செய்யாட்டி தான் நீ ஜாகிலி மரணம் ஆகுற. அல்லாவே இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தாம 8 துண்டா பிரிஞ்சு கிடந்தா நீ இப்படி செய்ய முடியும்? காத்துக்கிட்டு இருக்கணும். 7 துண்டு 8 துண்டா சமுதாயம் பிரிஞ்சு கிடந்தா ஒரு தலைமையில வருதா, ஒருவன் வென்றெடுப்பானா, அவன் எல்லாத்தையும் ஒரு தலைமையில கொண்டு வந்துருவானா, ஒரு ஆட்சியை நிறுவானா என்று காத்திருக்கணும், அதான் அவனுடைய கடமை அப்படின்னு சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, விளக்குறாங்க. இது அப்படி செய்யக்கூடாதுப்பா, இந்த மாதிரி வந்து நீ ரெண்டு அமீர்ட்ட நீ பைய செஞ்ச தப்பு, வெயிட் பண்ணி இருந்து யார் பக்கம் மக்கள் திரள்றாங்களோ அவங்களுக்கு நீ செஞ்சிருக்கணும். அப்ப அமீர்ட்ட பையத்துன்னா ஒருத்தர் அமீர்னு போய் செஞ்சிடக்கூடாது. அமீர் கிடையாது, அவர் சும்மா போலித்தனமா சொல்லிட்டு இருக்கிறார். அமீர் என்று சொன்னால் Quran ல உள்ள சட்டங்களை நிலைநாட்டணும். திருடினா கையை வெட்டணும், கொலை கண்ணு கண்ணு, பல்லுக்கு பல்லு, மூக்குக்கு மூட்டு, இஸ்லாமிய சட்டம் அமுல்படுத்தணும். இஸ்லாமிய சட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு ரெண்டு பேர் போட்டி போட்டார்களே ஆனால் எந்த பக்கம் திரளுகிறார்கள், எந்த பக்கம் எல்லாம் ஒண்ணு சேருது, எந்த பக்கம் எல்லாரும் கூடுகிறார்கள் என்று பார்த்து ஒரே தலைவரை உண்டாக்குவதற்கு தான் பையத்து. நல்லா விளங்கணும். எதுக்கு பையத்து? துண்டு துண்டாக்கி சமுதாயத்தை பிரிக்கிறதுக்கு அல்ல பையத்து. இன்னும் சொல்ல போனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப அழகா சொல்றாங்க. எவன் ஒருத்தன் மெம்பர்ல ஏறி அழகா சொல்றாங்க, எவன் ஒருத்தன் ஐயுமா ரஜுலின் வாய ரஜுலன் அன் கைரி மஷ்வரத்தின் லா யுஅம்மிரு வாஹிது மின்ஹுமா தகரத்தன் ஐயுக்தலா. என்ன சொல்றாங்க தெரியுமா? பையத் செய்யறாந்தா சமுதாயத்தின் ஆலோசனை இன்றி பையத் செய்யக்கூடாதான். எவன் ஒருத்தன் இவர் தான் தலைவர் பையத் செய்து விடுகிறானோ அவனை கொல்வதற்கு அவன் தகுதியானவன். குழப்புறான், வெயிட் பண்ணணும், மஷ்வரா இல்லாம செய்யக்கூடாதான். அவசரப்பட்டு இவர் அவர் தலைவர் கூடாதான். இது வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து குத்பாவுல ஓதுறாங்க.
சுனனுல் குப்ரா, அதாவது பைஹக்கியில வந்து 7151வது Hadhees. அப்ப வந்து அபூபக்கருடைய ஹிலாபத்தை சில பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, குறை சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மெம்பர்ல ஏறி சொல்றாங்க, பையத் என்பது சும்மா ஏனோ தானோ உண்டு அவசரப்பட்டு செய்யற காரியம் இல்ல, சமுதாயத்தினுடைய எல்லோருடைய கருத்தையும் ஒருங்கிணைத்த பிறகு எந்த பக்கம் போதும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கணும், எப்படி போகுது நிலைமை, ட்ரெண்ட் எப்படி மாறுது, எவரின் பக்கம் காற்று வீசுதுன்னு பார்க்கணும். அதுல நல்லவங்க கெட்டவங்க பார்க்க கூடாது, அவர் பக்கம் எல்லாம் ஒன்று திரள்றாங்களா, ஒரு இஸ்லாமிய யூனிட் உண்டாகுதுங்கிறதுக்காக நீ செஞ்சுக்க வேண்டியதான். 100% நல்லவனை பார்க்க முடியாது. அப்படிங்கிற அடிப்படையில தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இதை கண்டிக்கிறாங்க. மஷூரா இல்லாமல் வந்துகிட்டு பையத்து செய்யக்கூடாது, மஷூரா இல்லாமல் செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். எல்லாரும் கலந்து எல்லாரும் எப்படி போறாங்க, அதுதான் பையத்து. பையத்துடைய நோக்கம் வந்து ஒன்றுபடுறது, ஒரு ஆட்சி உண்டாகிறது. இதை விளங்காதது 55 நாடு. இன்னைக்கு முஸ்லீம் நாடுகள் 55 நாடா இருக்குது, அதுக்கு என்ன காரணம்? இதுதான். இது வழங்காதனாலதான் அன்னைக்கு 55 பிரிஞ்சு போனது. ஒரு நாடா இதுதானே இருந்துச்சு. உமர் அபூபக்கர் காலத்துல ஒண்ணுதானே, உமர் காலத்துல ஒண்ணுதானே, உஸ்மான் காலத்துல மட்டும் ரெண்டு மாதிரி போனுச்சு, அப்புறமேல ஒண்ணு ஆணுச்சு, அலி காலத்துல ரெண்டாவது போயிடுச்சு, முஆவியா காலத்துல மறுபடியும் ஒன்னா வந்துச்சு. முஆவியா காலத்துல ஒரு நாளா ஆக்கிட்டார் அவர், எல்லாத்தையும் ஹசன் ஹசன் கரெக்ட் பண்ணி ஒழுங்குபடுத்திட்டாரு. அப்ப இஸ்லாமிய அவர்கிட்ட எல்லாரும் பையத் செஞ்சாங்க. முஆவியாட்ட போய் ஹசனே பையத் பண்ணி விட்டார். அவர் பார்த்தாரு, நம்மள்ட்ட கம்மியான பேர் தான் இருக்கிறாங்க, இந்த ஆள் திறமையா வந்து எல்லாத்தையும் வளைச்சு விட்டாரு, ஒரு 70% எடுத்துட்டு போயிட்டாரு அந்த ஆளு, நம்ம போய் ரெண்டு ஆட்சி அதுக்கு உண்டாக்கணும் அப்படின்னு ஹசன் போய் என்ன பண்ணிட்டாரு, நீங்களே வச்சுக்கிறீங்கன்ட்டாரு. அவர் என்ன பண்றாரு, ரசூலுல்லாஹ் இதை பாக்குறாரு, ஒரு இடத்துலதான் குவிக்கணும் அதிகாரம், ஒரு தலைமை தான் முஸ்லிம்களுக்கு இருக்கணும், தன்னை முஆவியா விட தான் சிறந்தவன் அவருக்கு தெரியும், ஹசனுக்கே தெரியும். ரசூலுல்லாஹ் ஒரு முன்னறிவிப்பு செஞ்சாங்க, முஸ்லிம்கள் இரு அணியாக பிரியக்கூடிய நேரத்தில் என்னுடைய பேரப்பிள்ளையை கொண்டு இவரை கொண்டு அல்லாஹ் ஒன்றுபடுத்துவான்னு சொன்னாங்களே, இன்னபடி ஹாதா செய்யுதும், இவர் ஒரு தலைவர், சிறந்த தலைவராக திகழ்கிறார். யுஸ்லிஹுல்லாஹு பைன ஃபேத்தைனி மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்கள்ல உள்ள ரெண்டு அணியை இவர் ஒன்னாக்குவார்னு ஆட்சியை கொடுத்து பையத்து பண்ணார். இந்தா நீ தான் தலைவர் போயா, நமக்குள்ள இருக்க ரெண்டு அப்படின்னு பையத்து பண்ணாரு. அப்ப எல்லாரும் அவர் ஆதரவாளர் கேட்டாங்க, எங்க மூஞ்சில கறி பூசிட்டியா, ஓ மூஞ்சில கறி பூசின கவலை இல்ல, ரசூல்லா மூஞ்சில கறி பூசின விரும்பலன்ட்டார் அவர். ஓ மூஞ்சில கறி பூசின பத்தி எனக்கு வெக்கம் இல்ல, ஆதரவாளர் பத்தி கேட்பான், நம்ம ஒரு குரூப் வச்சுட்டு ஆட்டம் போடலாம்னு பார்த்தா நிம்பாட்டுக்கு போய்கிட்டு அவரை தலைவர் ஏத்துக்கிட்ட, உன்னை ஏத்துக்கிட்டு நாங்க பொழைக்கலாம்னு பார்த்தோம் அப்படி சொல்ல தானே செய்வாங்க. ஓ மூஞ்சில கறி பூசின பத்தி எனக்கு கவலை இல்ல, அல்லாஹ்வுடைய ரசூல் மூஞ்சில கறி பூச மாட்டேன். அப்ப இது பையத்துடைய அர்த்தம் என்ன? மார்க்க ரீதியா வணக்க வழிபாட்டுல பையத்து செய்வதாக இருந்தால் யார்கிட்ட செய்யணும்? ரசூல்கிட்ட மட்டும்தான் செய்யணும், இல்ல அல்லாஹ்ட்ட செய்யணும். இன்னைக்கு அல்லாஹ்ட்ட செய்ய முடியும். மார்க்கம் இல்லாத ஒரு தலைமை தலைவர் என்ற முறையில் பையத்தாக இருந்தால் ஆட்சி தலைவர்கிட்ட செய்யணும், இயக்க தலைவர்கிட்ட குழு தலைவர்கள்ட்ட செய்யறது Islam த்தில் கிடையாது. அப்படி இருந்தா ஒவ்வொருத்தரும் எத்தனையோ குழுக்களை வச்சிருந்தாங்க, அவங்க பின்னால் பையத்து பண்ணிருக்கணுங்க. அபூபக்கர் எதிர்த்து அலி இருந்தாரு, பையத் செஞ்சாரா? எல்லாரும் பையத் செஞ்சாங்களே, அலி பையத் செய்ய மாட்டேன்றார், கடைசிலாம் செஞ்சார். ரொம்ப காலமா பையத் செய்யாம இருந்தாரு, அவர்கிட்ட போய் யாரும் பையத் செய்யல. அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அபூபக்கர்ட்ட பையத்து செய்யல.
செய்ய மாட்டேன்ட்டார். அவங்களுக்குள்ள ஒரு சின்ன உள்பூசல் இருந்துச்சு ரொம்ப காலமா. அபூபக்கருக்கும் அலிக்கும் ஒத்துக்கிறாரு. ஏன் ஒத்துக்கிறாரு? அந்த ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஆயிஷா இருக்காங்கல்ல, ஆயிஷா மேல அந்த பழி சொன்ன விஷயத்துல அந்த குரூப்ல அலியும் ஒரு ஆளா இருந்தார். ஆயிஷா மேல பழி சொன்னாங்க இல்லையா,